அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம் وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. சூரத்து ஆல இம்ரான். ஆல இம்ரானினுடைய தொண்ணூத்தி ஆறாவது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழ் ஆக்கம், தமிழ் தர்ஜுமா: இறை வணக்கத்திற்கு என மனிதர்களுக்காக இவ்வுலகில் வழிபாட்டு ஆலயமாக வைக்கப்பட்டதில் நிச்சயமாக முதல் வீடாகிறது பக்கா எனும் மக்காவில் தான் உள்ளது. அது பாக்கியம் பெற்றதாகவும் உலகத்தாருக்கு நேர்வழி காட்டுவதாகவும் இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹ்வீல் கிப்லா, அதாவது கிப்லா மாற்றப்பட்டதற்கு பின்னால் ஆரம்பத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது கொண்டிருந்தார்கள். அதற்கு பின்னால் காபத்துல்லாவின் பக்கம் நம்முடைய தொழுகையினுடைய அந்த திசை மாறியது. இதை பார்த்த யூதர்கள் எல்லாம் கேலி கிண்டலாக சொன்னார்கள், பாருங்கள் முகம்மதை, அவர் ஆரம்பத்தில் முதன் முதலாக கட்டப்பட்ட பள்ளிவாசல் அவர்களுடைய எண்ணத்துல இருந்துச்சு பைத்துல் முகத்தஸ் தான் முதல்ல கட்டப்பட்டதுன்னு. அவனு சொன்னானு முதல்ல கட்டப்பட்ட பள்ளிவாசலை விட்டுவிட்டு, அது மட்டும் இல்லாம மஹ்ஷரனுடைய பூமியில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசலை விட்டுவிட்டு, நாளைக்கு அல்லாஹ் தாலா மஹ்ஷருடைய மைதானத்தை எங்க ஏற்படுத்துவான்னு சொன்னா, கியாமத் நாள் முடிந்ததுக்கு அப்புறம் விசாரணைக்கான பூமி எங்க இருக்குன்னு சொன்னா அந்த பைத்துல் முகத்தஸை சுற்றி உண்டான அந்த பலஸ்தீன பகுதியில் தான் இருக்கும். அப்படிப்பட்ட மஹ்ஷர் மைதானம் உள்ள ஒரு பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலை விட்டுட்டு இப்படி பழைய இரண்டாவதாக அடுத்தபடியாக அடுத்தடுத்து கட்டப்பட்ட பள்ளிவாசலாக இருக்கக்கூடிய அந்த காபத்துல்லா முன்னோக்கி தொழுகிறாரே என்பதாக அந்த யூதர்கள் தங்களுக்குள் பேசிக் கொண்டிருந்த அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை இறக்கி வைத்தான். இன்ன அவ்வள பைத்தின் ஒதிய லின்னாஸ், முதன் முதலாக கட்டப்பட்டது பைத்துல் முகத்தஸ் இல்ல, இந்த காபத்துல்லா என்பதாக அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அறிவித்துக் கொடுக்கிறான். காபத்துல்லா இதுக்கு ஏராளமான வரலாறுகள் உண்டு. பூமி படைக்கப்படுவதற்கு முன்னால் முதன் முதல்ல எது இருந்துச்சுன்னா காபத்துல்லாவை தான் அல்லாஹ் தஆலா படைச்சான். அதிலிருந்து தான் பூமி உருண்டையாக படைக்கப்பட்டது என்பதாக தப்சீர்களில் காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பூமியில் இறக்குகின்ற பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் சேர்த்து இந்த காபாவை கொடுத்து அனுப்பினான். கொடுத்து அனுப்பி அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் சொன்னான், எப்படி என்னுடைய அரிசை நீங்கள் தவாஃப் செய்கிறீர்களோ அதே போன்று பூமிக்கு செல்லுங்கள். பூமியை இந்த இடத்தில் இந்த காபத்துல்லாவை, காபத்துல்லா இப்போ உள்ள மாதிரி இல்லை, அவங்க ஒவ்வொரு நபியினுடைய காலத்தில் ஒவ்வொரு மாதிரி இருந்துச்சு. அப்போ இதை கொண்டு போய் வச்சு நீங்கள் பூமியில் என்ன செய்யணும், நீங்களும் உங்களுடைய சந்ததிகளும் இந்த இல்லத்தை தவாஃப் செய்ய வேண்டும். மலக்குமார்கள் சொல்லுவாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட, இந்த காபத்துல்லாவை உங்களுடைய சந்ததியினரை தவாஃப் செய்ய சொல்லுங்கள், ஏன்னா நாங்கள் நீங்கள் படைக்கப்படுவதற்கு முன்னால் இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாலேயே இந்த இறை இல்லத்தை நாங்கள் என்ன செய்கிறோம், தவாஃப் செய்து கொண்டிருக்கிறோம் என்று மலக்குமார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னார்களாம். நீ காபத்துல்லாவை கொண்டு வந்து வச்சு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவாஃப் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அப்போ ஒரு சின்ன மலை குன்று மாதிரி இருந்துச்சு. இப்போ காபத்துல்லாவை செங்கலும் நாம வீடு கட்டுற மாதிரி கட்டியது யாருன்னு சொன்னால் முதன் முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வம்சாவளியில் வரக்கூடிய ஷீஷ் என்று சொல்லக்கூடிய அந்த நபி, அவங்க தான் செங்கல் கட்டிடமாக காபத்துல்லாவை கட்டினாங்க. அதற்கு பின்னால் ஒவ்வொரு நபிமார்களுடைய காலத்திலும் புதுப்பிக்கப்பட்டு மாற்றப்பட்டது. கடைசி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் வெள்ளம் வந்த உடனே என்னாச்சு, அல்லாஹ் தஆலா நேராக இந்த காபத்துல்லாவை வானத்துக்கு ஏழாவது வானத்துக்கு எடுத்துக்கிட்டான். இப்போ அங்கேயும் மலக்குமார்கள் தவாஃப் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எப்படின்னா ஒரு நாளைக்கு எழுபதனாயிரம் மலக்குமார்கள் தவாஃப் செய்வாங்க. அங்கேயும் பைத்துல் மஅமூர்னு சொல்லக்கூடிய ஒரு இங்கே காபத்துல்லா பூமியில் இருக்கிற மாதிரி இதுக்கு நேராக ஏழாவது வானத்தில் பைத்துல் மஅமூர்னு சொல்லக்கூடிய மலக்குமார்களுடைய காபா, மலக்குமார்கள் தவாஃப் செய்யக்கூடிய ஒரு இல்லம் இருக்கிறது. அதுக்கு பைத்துல் மஅமூர் என்பதாக சொல்லப்படும். அந்த பைத்துல் மஅமூரை ஒவ்வொரு நாளும் எழுபதனாயிரம் மலக்குமார்கள் தவாஃப் செய்வார்கள். எப்படின்னு சொன்னா ஒரு தடவை போயிட்டாங்கன்னா அந்த மலக்கு அடுத்த தடவை அலோடு இல்லை. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில் கிட்டத்தட்ட எழுபதனாயிரம் மலக்குமார்கள் அந்த பள்ளிவாசலை காபத்துல்லாவை தவாஃப் செய்வார்கள், மேல இருக்கக்கூடிய காபாவை. அதற்கு பின்னால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்துல வெள்ளம் வந்துச்சு. வெள்ளம் வந்த உடனே எல்லாமே எங்க இருந்துச்சு எங்க போச்சுன்னு தெரியாம போயிடுச்சு. அதற்கு பின்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்துல அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி அந்த காபத்துல்லா எங்க இருந்துச்சோ அந்த இடத்தை அல்லாஹு தாலா காட்ட சொன்னான். எங்க இருந்துச்சோ அந்த இடத்தை மட்டும்தான் அல்லாஹு தாலா காட்ட சொன்னான். அந்த இடத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் காபத்துல்லாவை கட்ட ஆரம்பித்தார்கள். கிதாபுகளில் எழுதுவார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ஜினியராக இருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டிட கட்டுகிறார்கள். அதற்கு உதவி செய்பவராக நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார். அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்ஜினியரா நிற்கிறாங்க, இப்ராஹிம் நபி கொத்தனாரா இருக்கிறாங்க. அவர்களுக்கு வேலை செய்யக்கூடிய அந்த சித்தாளா யார் இருக்கிறான்னு சொன்னா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். காபத்துல்லா கட்டி முடிக்கப்படுகிறது. மீண்டும் ஒரு வெள்ள பிரளயம் ஏற்பட்ட பொழுது அந்த காபத்துல்லா அப்படியே அந்த வெள்ளத்துல போயிருது. அதற்கு பின்னால் அமாலகா என்று சொல்லக்கூடிய அந்த அரசன் கட்டினான். அதற்கு பின்னால் மனு பனு சுஹரும் கோத்திரத்தார்கள் கட்டினார்கள். கடைசியாக குறைசிகளுடைய கையில் வந்ததற்கு பின்னால் குறைசிகள் தான் அதை இப்பொழுது இருக்கிற காபத்துல்லா மாதிரி கட்டினாங்க. இப்ப இருக்கிற காபத்துல்லா யார் கட்டினா சொன்னா குறைசிகள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து சஹாபாக்கள் கேட்டார்கள், ஐயோ மஸ்ஜித் ஒளி அவ்வளன், யா ரசூலல்லாஹ், எந்த பள்ளிவாசல், இரண்டுமே புனிதமான பள்ளிவாசல் தான் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும், பைத்துல் முகத்தஸாக இருக்கட்டும் அல்லது காபத்துல்லாவாக இருக்கட்டும், இரண்டுமே புனிதமான பள்ளிவாசல் தான். இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், ஐயோ மஸ்ஜித் ஒளி அவ்வளன், இந்த ரெண்டு பள்ளிவாசல்ல எந்த பள்ளிவாசல் யா ரசூலல்லாஹ் முதலாவதாக வைக்கப்பட்டது என்பதாக சஹாபாக்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவ்வளவு உதிய மஸ்ஜிதன் மஸ்ஜிதுல் ஹராம், இந்த காபத்துல்லா தான் முதன் முதலாக வைக்கப்பட்டது. இதனுடைய அஸ்திவாரம் எங்க இருக்குன்னு சொன்னா ஏழாவது பூமியில இருக்குது. வீடு கட்டணும்னு சொன்னா அஸ்திவாரம் போடுறோம். ஆனா இந்த காபத்துல்லாவினுடைய அஸ்திவாரம் எங்க இருக்குன்னு சொன்னா ஏழு பூமிகளையும் தாண்டி ஏழாவது பூமியில் தான் இதனுடைய அஸ்திவாரம் இருக்கிறது. அந்த பைத்துல் முகத்தஸிற்கும் இந்த காபத்துல்லாவிற்கும் கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் டிஃபரெண்ட். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த பள்ளிவாசல் அதாவது காபத்துல்லாவிற்கும் பைத்துல் முகத்தஸிற்கும், பைத்துல் முகத்தஸ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கட்டினது, இந்த பைத்துல் முகத்தஸிற்கும் காபத்துல்லாவிற்கும் கிட்டத்தட்ட நாற்பது வருடங்கள் வித்தியாசம் உள்ளது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். தி பக்கா, நம்ம மக்கான்னு சொல்றோம், ஆனா அல்லாஹ் தஆலா பக்கா என்பதாக அந்த வார்த்தையை சொல்றோம். காபத்துல்லா இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு மட்டும் பக்கான் பேரு. காபத்துல்லா இருக்கக்கூடிய அந்த ருக்னை யமானியா இருக்கட்டும் அல்லது ஹஜருல் அஸ்வதா இருக்கட்டும் அல்லது ருக்னை ஷிமாலியா இருக்கட்டும், அந்த கட்டிடம் மட்டும் இருக்கக்கூடிய அந்த பேருக்கு, அந்த இடத்துக்கு பேர் என்னச்சுன்னா பக்கா. அதை சுற்றி உண்டான பகுதிகள், ஹரமுடைய எல்லையா இருக்கட்டும் மற்ற எந்த பகுதிகளா இருக்கட்டும், அந்த பகுதிகளுக்கெல்லாம் மக்கா என்பதாக பெயர். அல்லாஹ் தஆலா அதைத்தான் சொல்கிறான், முதன் முதலாக வைக்கப்பட்ட பள்ளிவாசல் அவர்கள் நினைப்பது போன்று பைத்துல் முகத்தஸ் முதலாவதாக கட்டப்படவில்லை. மாறாக இந்த பக்கா என்று சொல்லக்கூடிய இந்த மக்காவில் இருக்கக்கூடிய அந்த இறை இல்லம்தான் முதன் முதலாக வைக்கப்பட்ட பள்ளிவாசல் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா விளக்கி கொடுக்கிறான். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகளின் பின்னணியில் இருக்கின்ற வரலாற்று பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். சலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். ஸலாம் அலைக்கும்.